Shekinah டிவிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இது நம்பிக்கையும் ஊக்கமும் நிறைந்த செய்திகளை ஆராயும் இடமாகும். இன்று பைபிளில் ரோமர் 3:23-24 கூறியபடி பாவத்தின் சுமையை நீக்கும் தேவனின் கிருபையின் வல்லமையை நம்முடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறோம். இந்த செய்தி உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதற்கான வழிகாட்டியாக இருக்கட்டும். சிலுவையின் கிருபையை அனுபவிக்க முன்வாருங்கள். இந்த மாபெரும் பயணத்தில் நீங்கள் எங்களுடன் இணைந்ததற்கு நன்றி. ஒரு மனிதன் இருந்தான். அவன் கடனில் மூழ்கினான். திருப்பிக் கொடுக்க முடியாதிருந்தது. விடுதலைக்கு நம்பிக்கை இல்லாதவனாக இருந்தான். அவன் சுமை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே போனது. அது தாங்க முடியாததாக மாறியது. அந்த கடனை செலுத்த ஒருவர் முன்வந்தார். அதனை முழுவதுமாய் செலுத்தியதும் அவரின் கருணையாலே அந்த மனிதன் விடுதலை பெறுகிறான். இது அவன் முயற்சியால் கிடைத்ததல்ல, மற்றொருவரின் அன்பிற்கான பரிசு. ஆம், இது நம் கதையாம். பைபிள் சொல்கிறது, எல்லாரும் பாவஞ்செய்து தேவ மகிமையற்றவர்களாகி இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவிலுள்ள மீட்பை கொண்டு நீதிமான்களாக்கப்படுகிறார்கள். ரோமர் 3:23-24. நாம் எல்லாரும் பாவிகள்தான். பாவம் நம்மை சுமையாக கட்டி வைத்துள்ளது. ஆனால் தேவன் தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை நமக்காக அனுப்பினார். அவர் சிலுவை மரணத்தின் மூலம் நம் கடனை செலுத்தினார். நாம் எதுவும் செய்யாத போதிலும். இது வெறும் கதை அல்ல, இது உண்மை. இப்போதே தேவனின் கிருபை உங்களுக்காக காத்திருக்கிறது. உங்கள் குற்ற உணர்வில் அல்லது பயத்தில் நீங்கள் இனி இருக்க வேண்டியதில்லை. இயேசு உங்கள் சங்கிலிகளை உடைத்து விட்டார். உங்கள் கடன் செலுத்தப்பட்டு விட்டது. இந்த கிருபையை ஏற்றுக்கொண்டு இப்பொழுது உங்களின் வாழ்க்கையை அவருடைய வெளிச்சத்தில் வாழுங்கள். உங்கள் வாழ்க்கை அவர் கிருபையின் சாட்சியாக ஆகட்டும். இலவசமாக கொடுக்கப்பட்டது, என்றென்றைக்கும் உங்களுக்கே உரியது. அன்பான தேவனே, நாங்கள் எல்லோரும் பாவத்தின் சுமையால் தொலைந்து போனவர்கள். ஆனால் உமது கருணை மற்றும் உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையின் தியாகத்தால் மீட்பு கிடைத்தது. இன்று எங்கள் மனங்களை திறந்து உம்முடைய கிருபையின் ஆழத்தை உணர உதவி செய்யும். எங்கள் பாவச்சங்கிலிகள் உடைந்திருக்கின்றன. நாங்கள் சுதந்திரம் பெற்று உம்முடைய வெளிச்சத்தில் நடப்பவர்களாக இருக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.